எல்லாருக்கும் இன்றைய பொழுது நல்லதாக அமையணும்னு ஆண்டவன்கிட்ட வேண்டிக்கிறேங்க. இப்போ தான் பிரம்ம முகூர்த்த பூஜையை முடித்தேன். சரி, இதை உங்களுக்கும் சொல்லணும்னு எனக்கு தோணுச்சு, அதுதாங்க சொல்கிறேன். எப்போ நாம் ஒரு காரியத்தை நினச்சி அது நடக்கணுன்னா பிரம்ம முகூர்த்த வேளையில் விளக்கேற்றி கும்பிட்டா கண்டிப்பாக நடக்குங்க. எனக்கு நிறைய டைம் நடந்திருக்கு. அதனால தான் நான் உங்களுக்கும் இதை சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். காலையில் நம்ம நேரத்தில் 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு ஒரு 5:30க்குள்ளேயாவது நம்ம விளக்கு ஏற்றிடணுங்க. அதுக்கு தான் சொல்ல வரேன். அதாவது சூரிய உதயத்துக்கு முன்னாடி நம்ம விளக்கேற்றிடணும். அதுதான் பிரம்ம முகூர்த்த நேரம். நாம் நீங்கள் 4 மணிக்கு ஏற்றினாலும் நல்லது தான். அப்போ நம்ம 3 மணிக்கே எந்திரிக்க வேண்டியிருக்கும். அதனால தான் சொல்கிறேன். நாம் ஒரு 4 மணிக்கு எந்திரிச்சோன்னாக்கா நாம் எந்திரிச்ச உடனே கண்டிப்பாக வாசல் தெளித்து கோலம் போடணுங்க. நம்ம சீக்கிரமாக வெளியில் போகிறதுக்கு பயமாக தான் இருக்கும். நான் என்ன பண்ணுறேங்கிறத சொல்கிறேங்க. எங்கள் வீடு ரொம்ப தனியாக தான் இருக்குது. பக்கத்தில் வீடுகள்லாம் கிடையாது. நான் என்ன பண்ணுறேன், சாயந்தரமே கோலத்தை மட்டும் விட்டுட்டு மற்ற இடம்லாம் பெருக்கி விட்டுடுவேன். காலையில் எந்திரிச்சதும் வெளியில் போய் அந்த கோலத்தை மட்டும் பெருக்கிட்டு அதுக்கப்புறமா தண்ணி அடித்து ஒரு குட்டியாக ஒரு கோலம் போட்டுட்டு வந்துடுவேன். வந்ததுக்கப்புறமா குளித்து சுவாமிக்கு தேவையானது என்ன, 2 விளக்கு, நான் 3 விளக்கு ஏற்றுறேங்க. 3 விளக்கு ஏற்றலாம், 5 விளக்கு ஏற்றலாம், நெய் விட்டு ஏற்றலாம்,
என்ன?
நல்லெண்ணெய் விட்டு ஏற்றுறதும் விசேஷம். ஏற்றிட்டு நம்ம நைவேத்தியமாக என்ன இருக்கோ அதை வைக்கலாங்க. பழங்கள் வைக்கலாம், ட்ரை ஃப்ரூட்ஸ் வைக்கலாம், சர்க்கரை வைக்கலாம், கல்கண்டு வைக்கலாம். என்ன நம்மக்கிட்ட இருக்கோ வைக்கலாம். எளிமையாக பண்ணினாலும் போதும், பெருசாக கேட்கல. பூ இருந்தால் வையுங்க, இல்லைன்னாலும் நம்ம வெறுமை சாமி கும்பிட்டாலும் கடவுள் நம்மளை கண்டிப்பாக நம்ம வேண்டினதை நிறைவேற்றுவாருங்க. நம்மளை ஏற்றுப்பார். நம்ம பூஜை தான் அவருக்கு முக்கியம். நம்ம மனசு தான், தூய்மையான மனசு இருந்தாலே போதும். நான் என்ன இன்றைக்கி வச்சுருக்கேனாக்கா, நான் எப்பயும் ஒரு வாரத்துக்கு பூ வாங்கிட்டு வந்தால் வச்சுப்பேங்க. எங்கள் வீட்டுக்கிட்டே பூக்காரரெல்லாம் வரமாட்டார். நான் என்ன பண்ணுவேன், நேற்றோட பூவை வச்சேன், நேற்று வரைக்கும் வச்சேன். இப்போ இன்றைக்கி வந்து என்ன வச்சுருக்கேன்னாக்கா, திருநூறு பத்திரியும் சங்குப்பூ விட்டுருக்கேன் எங்கள் வீட்டில். அதை தான் வச்சுருக்கேன். வச்சு 2 விளக்கேற்றி மனமுருக வேண்டிக்கோங்க. நல்லதே நடக்கும், நினச்சது நடக்கும். நம்பிக்கையாக விளக்கேற்றுங்க. நாம் வந்து இந்த எந்திரிக்க நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், ஆரம்பத்தில் இருக்கும். ஆனால் நம்ம எந்திரிச்சா அது நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நீங்களும் விளக்கேற்றுங்க. என்ன நினைக்கிறீங்களோ அது நல்லது, கண்டிப்பாக நடக்கும். நல்லதே நினைக்கணும்.
அப்புறம் விளக்கேத்திட்டு.
விளக்கேற்றினதுக்கப்புறம் நம்ம தூங்கக்கூடாதுங்க. நம்ம காலை வேலைகளை நம்ம அப்படியே ஆரம்பிச்சிடணும். சில பேர் விளக்கேற்றிட்டு தூங்கலாமான்னு கூட கேட்டாங்க. அப்படி தூங்கக்கூடாதுங்க. நாம் விளக்கேற்றி முடிச்சுட்டு கண்டிப்பாக தூங்கக்கூடாது. நம்ம காலை வேலைகளை பண்ணலாம். நாம் அதுக்கப்புறம் கூட ரெஸ்ட் எடுத்துக்கலாமே. இந்த பூஜையை நீங்கள் கண்டிப்பாக பண்ணுங்கள். உங்களுக்கு நல்லதே நடக்கும். உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு சொன்னேன். வாழ்க வளமுடன்.
ஆ.